நடிகர் சாருக்கானின் வாழ்க்கை வரலாற்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். அவரின் வாழ்க்கை வரலாற்றில் இடம்பெற்ற மிகவும் சுவாரஸ்யமான சம்பவங்களையும் பார்ப்போம். Sarukhan இவர் ஒரு நடிகர். இவருடைய ஆரம்ப காலத்தில் எவ்வளவு வறுமைக்கு உட்பட்டு தாய் தந்தையை இழந்து எப்படி படிப்படியாக முன்னேறி வந்தார். வாருங்கள், இது ஒரு உங்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் நல்ல ஒரு கருத்தையும் உங்களுக்கு சொல்லும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவை நாங்கள் பதிவேற்றுகின்றோம் JAFFNA Tamil டிவியின் ஊடாக. Sarukhan ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர் Sarukhan. தனது சிறு வயதை எந்தவித கஷ்டங்களுமின்றி கழித்தவர் Sarukhan. பாடசாலை கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்த மாணவனாக விளங்கினார். கல்லூரி காலங்களில் சினிமாவில் ஆர்வம் தோன்றியது ஷாருக்கானுக்கு. தனது கனவை இலகுவில் அடைந்து விடலாம் என எண்ணினார் அப்போது சிறு பிராயத்தில். ஆனால் நடந்தது வேறு. புற்றுநோயால் தந்தை இறந்து போனார். சில வருடங்களிலேயே தாயும் காலமானார். கையில் பணமில்லை, உதவிக்கு யாரும் வரவில்லை. மனதில் கனவு மட்டுமே இருந்தது. அந்த கனவை அடைய நீண்ட தூரம் பயணித்தார். மும்பை நோக்கி புறப்பட்டார். மும்பை வாழ்க்கை மேலும் மோசமாக அமைந்தது. தங்குவதற்கு இடமில்லை, உணவுக்கே திண்டாடினார். ஒரு திரையரங்கில் ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்தார் Sarukhan. நாட்கள் கடந்தன. சினிமாவில் வாய்ப்பு தேட ஆரம்பித்து விட்டார். யாரும் இவரை கண்டுகொள்ளவே இல்லை. மனம் தளராது போராடினார். சில படங்களில் தொலைக்காட்சி நாடகங்களிலும் சிறு சிறு வேடங்கள் கிடைத்தன ஷாருக்கானுக்கு. அந்த படங்களின் டிக்கெட்டுகளை இவரே விற்பனை செய்வார். பஸ் தரிப்பிடங்களிலும் கடற்கரை ஓரங்களிலும் உறங்குவார் Sarukhan. ஐந்து வருட போராட்டத்தின் பின்னர் தீவானா திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படம் வெற்றி நடை போடவே பிற நடிகர்களால் நிராகரிக்கப்பட்ட படங்கள் இவரை நாடி வந்தன. அவை அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறவே ஷாருக்கானின் புகழ் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்து விட்டது. தொடர்ச்சியான வெற்றிகள் கிடைத்தன. அவரது வளர்ச்சியை எதனாலும் தடுத்துவிட முடியவில்லை. தொடர்ந்து முன்னேறினார். இன்று பாலிவுட்டின் அதிக பிரபல்யம் பெற்ற நடிகர் இவர்தான்.
உலக அரங்கில் அதிக ரசிகர்களை கொண்ட இந்தியர் இவர்தான். பாலிவுட் வரலாற்றில் அதிக பணம் படைத்த நடிகர் எழுநூற்றி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர். நீங்கள் யாராக இருக்கின்றீர்கள் என்பது முக்கியமல்ல, உங்கள் கனவு எதுவாக இருக்கின்றது என்பதே முக்கியமானது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் Sarukhan. சாருக்கானின் வாழ்க்கை வரலாற்றை உங்களுக்கு தந்திருந்தோம். இந்த வரலாற்றிலிருந்து ஒரு சில விடயங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.